இப்ப நாங்க மட்டும் தலையை அப்படி அசைச்சிட்டு இருந்தோம்னா இந்த சீமான் குறைந்தது ஒரு இந்த தொகுதியில பத்து தொகுதி பெற்றிருப்போம். ஆயிரம் கோடியை என் அண்ணன் சீமான் வாங்கிக்கிட்டு இந்த தேர்தல் களத்தில் நின்றிருக்க முடியும். ஆயிரம் கோடிய பணத்தையும் வச்சுக்கிட்டு என் அண்ணனும் இந்த கட்சியில இருக்கிற பிள்ளைகளை சொகுசா வாழ்ந்துட்டு போயிருப்போம். அதை தூக்கி எரிஞ்சு விட்டு, என் மக்களுக்கு அடிக்கிற இந்த ஐயாக்கு போய் நான் எப்படா கூட்டு சேர முடியும்? என் தாய் தகப்பன், என் அண்ணன், என் தம்பிகள், என் உடன் பிறந்தார்கள் என்னை ஒரு நாள் நம்புவா. அன்னைக்கு நான் வர்றேன்டா, வந்து இந்த இந்த அரசியலே தலைகளை புரட்டி போடுவேன் என்று புரட்சிகர அரசியல் செய்கிற சீமானுக்கு ஓட்டு போட முடியா? இல்லை இப்படியே என் சாதி ஓ சாதி ஓ சாதி உனக்கு பெருசியா, என் சாதி எனக்கு பெருசு, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு செத்தம்னா எப்படிதான் வாழ முடிய? உன் மதம் பெருசு, என் மதம் பெருசு என்பது இவன் மதத்தை பேசுறது உன்னை வாழ வைக்கல. அவன் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அவன் வாழ்வதற்காக பலியாக போற நீ நீ நானும் ரோட்ல நின்று வெட்டிக்கிட்டு சாவான். இதைத்தான் அவன் விரும்புறான். அதுல இருந்து ஆதாயத்தை தேடுறான். இதை புரிஞ்சுக்க மாட்டா. நீனு இந்து, நானும் இந்து, எவன்டா இந்துங்க? கொள்ளையடிக்கிறான், வழிப்பறி செய்யலாம், சாதி மதத்தை தூண்டுறான், பலியாகாத. தாழ்த்தி அவனுடைய இயல்புல எப்படி உணவு தெரியுமா தம்பி? திருத்துறைப்பூண்டியில ஒன்னா நாங்க வளர்த்த புள்ள இருந்து பார்க்க மாட்டான். அவனுடைய இயல்பு கூச்ச சுபாவம், தலை நிமிர்ந்து நிற்காது, அப்படி நிமிர்ந்து பேச மாட்டான். யார்ட்டையும் ரெண்டு வார்த்தை இப்ப கூட வந்து தம்பி நல்லா இருக்கு, அண்ணன் நல்லா இருக்கு, முன்னாடி வந்து உட்காருனா முன்னாடி வரமாட்டவங்க எங்க உட்கார்ந்துருக்காங்க. அவனை எம்எல்ஏ வாக்கு பேசாத புள்ள இன்னைக்கு தெரு தெருவா கத்துறானா இந்த நாட்டில் நடக்கிற அநீதி கொடுமை அதற்கு எதிராக பேச வச்சவன்டா, உண்மையை கூட பேச வைப்பாண்டா என்னென்ன சீமான். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மைக்கு சின்னத்தில் வாக்களிச்சு வாக்கு என்றப்ப சிவகங்கை சீமையை சீமானின் புலிப்படை கைப்பற்றி நிரூபிக்கிற போராட்டப்படுகிறோம். மானமுள்ள தமிழனாக இருந்தா இதை செய்யணும். இல்லைன்னா இப்படி நக்கி பேசிக்கிட்டு இருநூறு ரூபாய் காசு வாங்கிட்டு செத்து கொலை. கேள்வி என்பது மிக சாதாரணமானதுதான். நான் ஒரு நாலு கேள்வியை மட்டும் வச்சுட்டு போறேன். சாதாரணமா நான் கேட்கிறேன். அன்பு அண்ணன் தம்பிகளே, அன்பு உறவுகளே, நாம் நடக்கிற நமது கிராமப்புறங்களா இருக்கக்கூடிய சாலை வசதிகள், நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிறது.
உங்களுடைய மனசாட்சியை நீங்க எந்த கட்சியா வேணாலும் இருந்துட்டு போங்க, உங்களுடைய மனசாட்சியை கொஞ்ச நேரம் அந்த உங்களுடைய சாதி, உங்களுடைய மதம், நீங்கள் சார்ந்திருக்கிற அரசியல் இயக்கங்கள் இதையெல்லாம் கடந்து தள்ளி வச்சுட்டு இப்ப நான் கேட்கிற அந்த கேள்விகளை மட்டும் நீங்க யோசித்து பார்த்துட்டு அதற்கு பிறகு என்ன செய்யணுங்கிற முடிவை நீங்களே எடுப்பீங்க. ஒரு அரசு ஊழியர் நம்ம கிராமத்திலிருந்து போகணும். ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் அவர்கிட்ட கையூட்டு இல்லாம உங்களால ஏதாவது ஒரு வேலை செய்யப்பட்டிருக்குன்னு அது அப்படின்னா நீங்க யோசிச்சுக்கோங்க. அடுத்து நமது ஆரைன்னு சொல்லக்கூடிய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அடுத்து வட்டாட்சியர். இந்த வட்டாட்சியர் அலுவலகத்துல நீங்க போயிருக்கிற எந்த வேலையா இருந்தாலும் கையூட்டு இல்லாம லஞ்சம் லாவண்யம் இல்லாம நடைபெறுதா என்பதை நீங்க யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது, உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு, உங்களுடைய நியாயமான விடயங்களுக்கு நீங்க அந்த அலுவலகத்துக்கு போகும்போது உங்களுக்கு நியாயம் கிடைக்கிறதா என்கிற கேள்வியையும் நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா பணம், அதிகாரம், செல்வாக்கு, அரசியல் பின்னணி உடையவர்களுக்கு இங்கே வேலை செய்யப்படுகிற அதிகாரிகளாக, அவர்களுடைய கைக்கூலிகளாக இந்த அதிகார வர்க்கம் இருக்கிறதா இல்லையா? மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரைக்கும். அடுத்து பாருங்க, இந்த பேருந்து நிலையத்தை வச்சுக்கோங்க. பேருந்து நிலையத்துல ஒரு கழிவறைக்கு போனீங்க. இந்த கழிவறத்துல யாராவது ஒருத்தர் மூக்க பிடிக்காம நீங்க மூத்திரத்தை பெஞ்சிட்டு வெளியில வந்துருவீங்களா? நான் சாதாரண ஒரு பாமரனா உங்கள்ட்ட கேட்கிறேன், மூக்க பிடிக்காம மூத்திரத்தை பெஞ்சுன்னு சொல்லுது இந்த அரசியல் வாழ்க்கை விட்டு நான் போயிடுவேன். நீ ஒன்னும் நீ சாதிக்க வேண்டாம். இந்தியாவை டிஜிட்டல் மயமாக நாங்கள் மாற்றி இருக்கிறோம், பண பரிவர்த்தனை செய்திருக்கிறோம் என்றெல்லாம் பேசுகிற இந்த பாரதிய ஜனதா அரசாங்கத்துக்கு நான் கேட்கிறேன், நீ முதல்ல ஒழுங்கா கழிவறைக்கு போயிட்டு வர்றதுக்கு வக்கு இருக்கடா ஐயா போயிடா? என்ன அரசியல் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? ஒரு பேருந்து நிலையம் நாகரிகமா இருந்தா நீ இந்த மக்களை ஒழுக்கமுள்ள மக்களாக நீ மாத்தி காமிச்சிருக்கியா ஏதாவது ஒரு அரசியல் இயக்கம்? நேற்று வாக்கு கேட்டுன்னு போறோம் வேட்பாளர் இதே தமிழாக்கில இருந்து இந்த பகுதியில இடைக்காட்டூர்ல இருந்து அந்த பகுதி பூரா வாக்கு கேட்டு போறோங்க. எங்க கட்சியில ஆளே இல்லை, அவ்வளவு பேரு. நாங்க வாக்கு கேட்டுட்டு போறோம், எங்களுக்கே பிரமிப்பா இருக்கு. பச்சை பிள்ளை, மூணு வயசு, நாலு வயசு பிள்ளை, அஞ்சு வயசு பிள்ளை, எண்பது வயசுல இருக்கிற ஒரு மூதாட்டி வரிசையா நிக்கிறீங்க கிண்ணத்தை வச்சுக்கிட்டு. எது ஆராய்ச்சி எடுக்கிறதுக்கு? இதுல நமக்கு உறுப்பினர்களே எவ்வளவு பேர் இல்லையே, எப்படி அவங்க இங்க வந்து இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த அயோக்கிய பிள்ளை என்ன பண்றது தெரியுங்களா? வாக்கு செலுத்த போற பிள்ளை நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா ஒவ்வொருத்தருக்கும் இப்படி போட்டுட்டே போறது.
நீங்க உண்மையை சொல்ற, கடந்த முறை நாங்க வாக்கு என்ற இடத்துல அந்த வாக்கு என்ற இடத்துல நான் முகவராக உட்கார்ந்துருக்கிறேன். அண்ணா செந்தில்நாதன் வேட்பாளராக இருக்காரு, திமுக கூட்டணியில அண்ணாச்சி உட்கார்ந்து இருக்கிறாரு, வரிசையா உட்கார்ந்து இருக்கிறோம். இருபதாயிரம் வாக்கு எந்த கட்சியோட கூட்டணி இல்லாம ஒரு துண்டறிக்கை மட்டும் கொடுத்துட்டு நானும் மல்லிகா என்கிற சட்டமன்றத்துக்கு போட்டிட்டு அந்த வேட்பாளரும் உட்கார்ந்துட்டு நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். என்னம்மா இருபதாயிரம் தான் வந்துருச்சுன்னு ஒரு மூணு நாலு சுற்று இருக்கு, வாங்கினது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்கு. எங்களுக்கு பின்னாடிதான் அமமுக வருது, பதினெட்டாயிரத்துக்கே முக்குது. ஆனா இருபதாயிரம் வாக்கு வர்றப்ப நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், என்னம்மா இருபதாயிரம் வந்திருக்கு, நம்ம எப்படி ஒரு நாற்பதாயிரம் வாக்காவது வாங்குவோம்னு நினைச்சோமே, கொஞ்சம் பின்னடைவா தெரியுதா எப்படி போகுது அப்படிங்கும்போது பக்கத்துல இருந்த நம்ம அந்த தலைவர் தான் சொல்றாரு, தம்பி என்ன நினைச்சுக்கிட்டு பேசுறீங்க, நீ என்னையா பேசுற அப்படின்னாரு. என்னங்க நாங்க தானே சொல்லிட்டு இருக்கோம், இருபதாயிரம் ஓட்டு நாற்பதாயிரம் ஓட்டாவது வாங்கிடுவோம், அசைக்க முடியாம இந்த மக்களை நம்பி இருந்தோமே அப்படிங்கிறப்ப அவர் சொல்றாரு, நீ எவ்வளவு செலவு பண்ண? நாங்க ஒரு பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணாங்க, ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருக்கும். ஆஹ் அப்படியா? மக்களுக்கெல்லாம் என்ன கொடுத்தீங்க? துண்டறிக்கை கொடுத்தோம். கட்சியில உலகத்தோட என்ன கொடுத்த? தேநீர் வாங்கி கொடுத்துருப்போம், எங்க கூட வந்தவங்களுக்கு ரெண்டு மத்தியானத்துல ஏதோ இருந்துருப்போம், பசியாகவும் கிடந்திருப்போம், பட்னியாகவும் கிடந்திருப்போம். அப்படியா? இந்த ஆளாத்து எடுத்தா தெரியுமா? ஆளாத்து அதுக்கு மட்டும் நான் மூணு கோடி ரூபாய் போட்டிருக்கோம். யாரு அதிமுக சொல்றாங்க, மூணு கோடி ரூபாய் நாங்க இந்த ஆளாத்து எடுத்தவனுக்கே போட்டிருக்கோம், முப்பது கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். நீ நான் எட்டு கட்சி கூட்டணியோட நிற்கிறேன், நீ ஒத்த அளவு கூட்டணி கொடுத்து பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கேங்கிற, நீ வாட்டுக்கு இருபதாயிரம் ஓட்டு வாங்கினா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வாங்கியிருக்கையா, நீ யாரையா நீ உன்னை கண்டா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னா ஆத்தா வேலுநாச்சியாருக்கு மேல சத்தியமா சொல்றேன். அப்படி எவனிடத்திலும் எதற்கும் சரணடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் ஏழு சதவீத வாக்கு இந்த தேர்தலில் பெற்றிருக்கிறார். உங்களுக்கு தெரியும் போன தேர்தலில். இப்ப இந்த ஏழு சதவீத வாக்கு பெற்றவருக்கு இப்ப நாங்க மட்டும் எத்தனை கட்சி கூட்டணிக்கு கூப்பிட்டாங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த பல பத்திரிகை இதெல்லாம் செய்தி போட்டுறாங்க. ஆனா கூட கூட்டி போயிடுவாரு, Pjp கூப்பிட்டு இருக்கு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க மட்டும் தலையை அப்படி அசைச்சிருந்தோம்னா இந்த சீமான் குறைந்தது ஒரு இந்த தொகுதியில பத்து தொகுதி பெற்றிருப்போம். ஆயிரம் கோடியை என் அண்ணன் சீமான் வாங்கிக்கிட்டு இந்த தேர்தல் களத்தில் நின்றிருக்க முடியும். இந்த பத்து பேரையும் ஜெயிக்க வச்சு ஆயிரம் கோடிய பணத்தையும் வச்சுக்கிட்டு என் அண்ணனும் இந்த கட்சியில இருக்கிற பிள்ளைகளை சொகுசா வாழ்ந்துட்டு போயிருப்போம்.
அதை தூக்கி எரிஞ்சு விட்டு, என் மக்களுக்கு அடிக்கிற இந்த ஐயாக்கு போய் நான் எப்படி கூட்டு சேர முடியும்? நான் இந்த மக்களோட தனித்து நிற்பேன். என் தாய் தகப்பன், என் அண்ணன், என் தம்பிகள், என் உடன் பிறந்தார்கள் என்னை ஒரு நாள் நம்புவா. அன்னைக்கு நான் வர்றேன்டா, வந்து இந்த இந்த அரசியலே தலைகளை புரட்டி போடுவேன் என்று புரட்சிகர அரசியல் செய்கிற சீமானுக்கு ஓட்டு போட முடியா? இல்லை இப்படியே என் சாதி ஓ சாதி ஓ சாதி உனக்கு பெருசியா, என் சாதி எனக்கு பெருசு, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு செத்தம்னா எப்படிதான் வாழ முடிய? உன் மதம் பெருசு என் மதம் பெருசு என்பது இவன் மதத்தை பேசுறது உன்னை வாழ வைக்கல. அவன் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அவன் வாழ்வதற்காக பலியாக போற நீ அவனுடைய தலைவர் தலைவர்களாக இருக்கவர்கள், அந்த மதத்தினுடைய தலைவர்களாக இருப்பவர்கள் சேவை செய்வனாவும் பலியாவானா நீனு நானும் ஓட்ட நின்று வெட்டி கடிச்சு ஆவான். இதைத்தான் அவன் விரும்புறான். அதுல இருந்து ஆதாயத்தை தேடுறான். இதை புரிஞ்சுக்க மாட்டேன். இந்த மாதிரி மாதிரி இருப்ப என்னங்க நாட்டுடைய முதல் குடிமகன் நிக்கிறாங்க. இந்த அத்வானியும் இந்த பிரதமர் சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். கேட்டா சொல்றது கொடுக்கப்பட்ட மக்களை நாங்கள் மேல உட்கார வச்சிருக்கோம். என்ன நல்லா வாயில வருது, என்ன உட்கார வச்சிருக்கேன்? பாராளுமன்றத்தை திறந்த பாராளுமன்றத்தை திறந்து இந்த நாட்டுடைய முதல் குடிமகனை கூட்டி உயர தீண்டத்தகாதவங்கிறவங்க என்னென்ன புட்டாரியா சொன்ன கீழே உட்கார வச்சுக்கிட்டு இவன் சுப்பிரமணிய சாமி மேல உட்கார்ந்துருந்தானா இல்லையா ஜெயந்திரோட? இதை புரிஞ்சுக்க மாட்டேன். நீனு இந்து, நானும் இந்து, எவன்டா இந்துங்க? வேண்டாம் தம்பி, இடம் கொடுக்கிறேன், தயவு செய்து அறிவார்ந்த பிள்ளைக்கு நீ போற இல்ல இந்திய அம்சா ஊழல், நீ எந்த ஆடி அம்சா ஊழல், உண்மையா இல்லையா? நீ போற பூரா ஊழல், நடக்க பாதை இல்ல. இங்க ஒரு நல்ல ரோடு போட்டு வச்சிருப்பான், கார் எடுத்துக்கிட்டு போவ, வழிப்பறி கொள்ள மாதிரி தடுத்துட்டு போடுவான். பையில இருக்கிற நூறு ரூபாய் புரிஞ்சு விட்டா உன்னை வெளியில விடுவான். கொள்ளை அடிக்கிறான், வழிப்பறி செய்யலாம், சாதி மதத்தை தூண்டுறான், பலியாகாத. தமிழரு தமிழர் இன உணர்வா சொந்த காசை போட்டு எதையும் எதிர்பார்க்காம நிக்கிற இந்த பிள்ளைகளை நீ ஆதரி. தம்பி இடும்பாவனம் கார்த்தி, அவருடைய இயல்புல எப்படி உணவு தெரியுமா தம்பி? திருத்துறைப்பூண்டியில ஒன்னா நாங்க வளர்த்த பிள்ளை நிமிர்ந்து பார்க்க மாட்டான். அவருடைய இயல்பு கூச்ச சுபாவம், தலை நிமிர்ந்து நிற்காது, அப்படி நிமிர்ந்து பேச மாட்டான். யார்ட்டையும் ரெண்டு வார்த்தை இப்ப கூட வந்தேன் தம்பி நல்லா இருக்கேன், அண்ணன் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்க, அவரு அவன் அங்கிருந்து திரும்பிட்டான். அப்படி பிள்ளை முன்னாடி வந்து உட்காருனா முன்னாடி வரமாட்டவங்க எங்க உட்கார்ந்துருக்காங்க. என் அண்ணன் வார்த்தை அவனை அமைச்சராக்குகிறா, அவனை எம்பியாக்கு, அவனை எம்எல்ஏ வாக்கு.
பேசாத உள்ள இன்னைக்கு தெரு தெருவா கத்துறானா இந்த நாட்டில் நடக்கிற அநீதி கொடுமை அதற்கு எதிராக பேச வச்சவன்டா, உண்மையை கூட பேச வைப்பாண்டா என்னென்ன சீமான். ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிய வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மைக்கு சின்னத்தில் வாக்களிச்சு வாக்கு என்றப்ப சிவகங்கை சீமையை சீமானின் புலிப்படை கைப்பற்றிய நிரூபிக்கிற போராட்டம் கொடுக்கிறோம். மானமுள்ள தமிழனாக இருந்தா இதை செய்யணும். இல்லைன்னா இப்படி நக்கி பேசிக்கிட்டு இருநூறு ரூபாய் காசு வாங்கிட்டு செத்து கொலை.